சார், நம்ம இந்த ஸ்ருதி நாராயணே எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வீடியோ லீக் ஆகும்போது AI வீடியோக்கும் உண்மையான வீடியோக்கும் வித்தியாசமே தெரியாதான்னாங்க.
மா ஏ பாருமா, ஏ நான் சொல்கிறேங்க, ஏஐன்னு சொன்னால் கேட்டிங்களா, இவங்க என்னைக்கு சொல்லியிருக்கணும், மறுநாள் சொல்லியிருக்கணும். எனக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னு கேட்டால், ஒருவேளை இந்த டிவி சீரியல்களில் வந்து மக்கள் பார்க்கணுன்றதுக்காக முதல் ஸ்டெப் ஒரு வேளை எடுத்து சினிமா மாதிரி எடுத்து வச்சிட்டாங்களோ ஒரு வேளை, அந்த சந்தேகமும் எனக்கு இருக்கு. மான இனம் விட்டுட்டு நீங்கள் அவுத்து போட்டு ஆடிட்டு, மா என்ன வாழ்க்கையில் 1000 இருக்கட்டும்மா, வாழ்க்கையில் 1000 இருந்தாக்கா நிர்வாணம் நிற்பாங்களா?
சார், அவங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனையோ சார், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு இருக்கும்ல
நிர்வாணமாக போட்டோ போஸ்ட் போடுவாங்களா? 1000 பிரச்சனை இருந்தா
அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற பேர்ல அதை தானே பண்ண சொல்றாங்க.
அது அந்த பண்ண சொன்னால் உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? இது வந்து அசிங்கமாக நினைக்கணும். ஒரு பெண் வந்து ஒரு ஆபாசமாக வந்து இருக்கிற விஷயத்த வந்து இருக்கிற ஒரு ஃபோட்டோவோ இல்லை வீடியோ வெளியே வந்துன்னா இதை விவாதிக்காமல் கடந்து போகணும். இப்போ எல்லாரும் கேட்பாங்க, நீங்களும் அதானே பேசுறீங்கன்னு கேட்டால், நாம் பேசுறது வேற. என்னன்னு கேட்டால், இதை வந்து முழுக்க முழுக்க இதெல்லாம் வந்து எப்படி கருப்பாக இருந்தால் கூட ஜெயிச்சிடலாம், கற்போட இருந்தால் ஜெயிக்க முடியாது.
ஆனா கற்போடு இருக்க முடியாது.
இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது கேட்டால் ஆரம்ப
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜேர்னலிஸ்ட் Che Guevara அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், விஜய் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய சிறகடிக்க ஆசை சீரியல் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு சீரியல். அந்த சீரியல் மூலியமா வித்யா கேரக்டர் பண்ணி பிரபலமானவங்க shruthi narayanan அவர்கள். அவங்களுடைய லீக்டு வீடியோ சமீபத்தில் லீக் ஆகி ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்துச்சு சார். அப்புறம் அது AI வீடியோன்னு சொன்னாங்க. அது அப்படியே தணிஞ்சிட்டு வர நிலையில மறுபடியும் ரெண்டாவது வீடியோ லீக் ஆயிருக்கு சார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போது இதுதான் முக்கியமான. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம 4 சவத்துக்குள்ளே இருக்கிறோம், இது வந்து வெளியே தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து பல முறை வந்து எச்சரிக்கப்பட்டிருக்கு. கேமராக்கள் பல வடிவங்கள் இருக்குது, ஒரு சின்ன பட்டன் வடிவத்தில் கூட இருக்குது, கிளாக்கில் வந்து கேமரா வைக்க முடியும். இந்த மாதிரி பல வடிவங்களில் கேமராக்கள் வந்து ரூமில் வைக்க வந்து அறையில் வைக்க முடியும். பெண்கள் குறிப்பாக ஹோட்டல் போகிற பெண்களாக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு பொது இடத்துக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் ஆடை கண்ணியம் ரொம்ப முக்கியம். நம்ம பழகக்கூடிய விதங்களை கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கண்ணியமாக பழகணும் ஆண்கள் கிட்ட பேசும்போது. இது வந்து பொதுவானது. இங்கே சாதாரண வந்து பெண்களுக்கு மட்டுமே வந்து கிடையாது, நடிகைகளுக்கும் பொருந்தும் தான். நடிகைகள்னால் வந்து எல்லாருமே ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறதும் தவறு தான். ஆனால் என்னென்னா, சமீப காலங்களில் நான் பார்க்குறேன், ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை நாட்டை விவாதிக்கும் போது தான் அப்போ தான் அவன் கேட்டால் வீடியோ leaked வீடியோன்னு சொல்லி வருது. நம்ம பார்க்கணும். ஏதாவது ஒரு அதிமுக்கியத்துவமான ஒரு விஷயம் வந்து விவாதிக்கப்படுது, ஒரு சென்சேஷன்.
இப்ப என்ன சார் விவாதிக்கப்படுது?
இப்போ நம்ம சமீபத்தில் நம்ம பார்க்குறோமே, எல்லாமே அரசியல் நடவடிக்கை எல்லாமே வந்து கேட்டால் இப்போ விஜயோட அரசியலாக இருக்கட்டும், வந்து இங்கே சவுக்கு சங்கர் வீட்டில் வீசின அந்த மலம், இந்த மாதிரி விவாதங்கள், கட்சியோட வந்து ஏடிஎம்கேட அரசியலாக இருக்கட்டும், செங்கோட்டையன் விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி அரசியல் பரபரப்பு இல்லை. ஸோ இந்த பரபரப்பெல்லாம் டைவர்ட் பண்ணுற மாதிரி வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து இந்த வீடியோ லீக்குன்னு வரும்போது டேக் டைவர்ஷன் தான். ஒருத்தருடைய வந்து கவனத்தை வந்து ஒட்டுமொத்த மக்களுடைய கவனத்தை வந்து ஒரு பக்கம் திசை திருப்புற மாதிரி ஆயிடுது. ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் பெரிய விஷயமா விவாதிக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இது வந்து அசிங்கமாக நினைக்கணும். ஒரு பெண் வந்து ஒரு ஆபாசமாக வந்து இருக்கிற விஷயத்தை வந்து இருக்கிற ஒரு ஃபோட்டோவோ இல்லை வீடியோ வெளியே வந்துன்னா இதை விவாதிக்காமல் கடந்து போகணும். இப்போ எல்லாரும் கேட்பாங்க, நீங்களும் அதானே பேசுகிறீங்கன்னு கேட்டேன். நாம் பேசுறது வேறு. என்னன்னு கேட்டால் இதை வந்து முழுக்க முழுக்க இதெல்லாம் வந்து தவிர்க்கணுன்ற அந்த அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். அவங்க எப்படி உடை அணிஞ்சிருந்தாங்க, இதை யார் எடுத்தாங்க, யார் போனாங்க, அதை பற்றி விவாதிக்கல. இது மாதிரி வீடியோக்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதே முதல்ல தடுக்கணும். சரி, எதுக்காக இந்த மாதிரி வீடியோக்கள் வருது? ஒரு பக்கம் டேக் டைவர்ஷன் மட்டுமே தான் காரணமாக, அதுக்காக தான் வந்து அடுத்தவங்களுடைய கவனத்தை, மக்களுடைய கவனத்தை திசை மாற்றத்துக்காகத்தான் இது வெளியிடறான்னு கேட்டால், சில நேரங்களில் சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகைகளே அதை வெளியிடுறாங்க. அவங்க வந்து களத்தில் நிற்கணுன்றதுக்காக, ஃபீல்டில் நிற்கணுன்றதுக்காக சினிமாவில்
அவங்க ஃபீல்டுல நிக்கணுன்றதுக்காக அவங்களே நியூடா வீடியோ லீக் பண்ணிக்கிறாங்க.
அவங்களே அதுவும் நடக்குது. அதுவும் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நிஜமாவா சொல்றீங்க?
இல்லைன்னா எப்படி ஒரு நடிகைக்கு வந்து கேட்டால் நான் நிர்வாணமாக கூட நடிக்க தயார்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு எதுக்கு? அது மூலமாக என்ன சொல்ல வராங்க? அது மூலமாக தயாரிப்பாளருக்கு சினிமா வட்டாரத்தில் சினிமாவை சுற்றி இருக்கக்கூடிய வந்து என்ன ஆளுமைகளை வந்து தன் பக்கம் ஈர்க்கிறதுக்காக அப்படி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க.
பெண்களுக்கு முக்கியம் கற்பு அப்படின்றது. அந்த கற்பை வித்துட்டு கூட நான் நடிப்பேன் அப்படின்னா,
சினிமாவில் நீங்கள் சொல்லுங்க கற்பனை, சினிமாவில் வந்து கேட்டால் கருப்பாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாம். ஆனால் கற்போடு இருந்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது. இதை நான் சொல்லவே இல்லை, சினிமாவில் இருக்க சில முக்கியமான ஆளுமைகள் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி கருப்பாக இருந்தால் கூட ஜெயிச்சிடலாம், கற்போடு இருந்தால் ஜெயிக்க முடியாது.
ஆனா கற்போடு இருக்க முடியாது.
இதுக்கு நான் தான் உதாரணமாக பல இயக்குநர்கள் வந்து கேட்டால் வந்து இந்த மாதிரியான இயக்குநர்கள் மட்டுமே கிடையாது, தயாரிப்பாளர்கள், இயக்குனர், சினிமா வட்டாரத்தில் நம்ம உச்ச நடிகர்கள் எல்லாருமே கேட்டால் இந்த நடிகைகளை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நான் கேட்குறேன், நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கள். இப்போ சமந்தா சொல்லியிருக்கிறாங்க, என்ன சொல்லியிருக்காங்க கேட்டால், எங்களுக்கு வந்து சொற்பமாக ஒரு 5 கோடி தான் சம்பளம் தராங்க, ஆனால் வந்து ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா 150 கோடி சம்பளம் வாங்குறாங்க. ஏன் இந்த பாரபட்சம்?
ம்.
படத்தில் முக்கியமானவங்க கதாநாயகன் கதாநாயகி, ரைட்?
ஆமா.
அப்போ வந்து கதாநாயகன் 150 கோடி சம்பளம் தரீங்க, 100 கோடி சம்பளம் தரீங்க, எங்களுக்கு 5 கோடி தான் சம்பளம் தராங்கன்ற அப்போ என்ன பொருள்? அப்போ அங்கே நடிகைகள் எப்படி பார்க்கப்படுறாங்க? ஒரு போகப் பொருளாக பார்க்கப்படுறாங்க சினிமாவிலையும் அப்படி தான் காட்டப்படுறாங்க.
ம். செக்ஸ் ஆப்ஜெக்டா பார்க்கப்படுறாங்க.
அவ்வளோதான். இங்கே நடிக்கிறதுக்கு எங்கே வேலை இருக்குது? சமீப காலத்தில் நான் 2010க்கு பிறகு நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக நடித்த நடிகை சொல்லுங்கள். ஒரே ஒரு நடிகை இப்போ சமீபத்தில் சொல்ல முடியும், இந்த அம்மா யார், சாய் பல்லவி, அமரனில்
ம். Of course.
அந்த ஒரு நடிகை. இது 2010லேருந்து நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கு முன்னாடி கூட போகல.
2000 கூட சொல்ல முடியும் நம்மளால், 2000 கூட சொல்ல முடியும். நடிக்கிறதுக்கே வேலை இல்லைம்மா, உடம்ப காட்டிட்டு இருக்க காட்டுறது தான் வந்து நடிக்கிறாங்க
சார். அப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இப்ப இருக்க இயக்குனர் தயாரிப்பாளர்கள் இச்சைக்கு ஆளாகாம எந்த ஒரு பெண்மணியும் நடிகைகளா ஆகுறது கிடையாது.
பெரும்பாலும். நான் சொல்கிறேன், மெஜாரிட்டி நான் சொல்கிறேன். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்க தான் செய்யுது. இப்போ நான் சாய் பல்லவி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி கூட யாராவது ஒருத்தர் இருக்கலாம்.
100ல 1.
ஆமாம், இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்போ வந்து கவர்ச்சி நடிகைகள் ஆடக்கூடிய நடனங்களை நாங்களே ஆடுறோம்னு சொல்லிட்டு வந்து ஆடை குறைப்பு, எவ்வளவு ஆடை குறைப்பு. அது வந்து தமன்னான்னு ஒரு நடிகை இருக்காங்கல்ல, அவங்க ஆடை குறைப்புலாம் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல். நீங்கள் பாருங்க, என்ன எடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காட்டிய பிறகு அப்புறம் நீங்கள் நடித்தா கூட உங்களை நடிப்பை ரசிக்க முடியாதுமா, இங்கே ரசனை மாறிடுமா முழுக்க முழுக்க.
காவாலா ஃபேமஸ் ஆனதுல இருந்து ஃபுல்லா ஐட்டம் சாங்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் எடுத்து பாருங்க. பேய் படத்துலேயே வந்து பேயை காட்டுறாங்க, எங்கே பேயை பார்க்க முடியுது? தமன்னாவை பேயாவை காட்டுறான்னு வச்சுங்க, அங்கே பேயை பார்க்க முடியுதாங்க? அப்படியே பார்வை மாறிடுது இல்லை. நீங்கள் சாய் பல்லவியை சொல்ல முடியுமாம்மா? கவர்ச்சி நடிக்க சாய் பல்லவி எடுத்து பாருங்க.
இல்ல.
அமரன் படத்தில் எல்லாரும் அழ வைக்கிறது அந்த பொண்ணு, அந்த நடிப்பு வரலையே. இன்னும் எத்தனை பேர் அந்த மாதிரி இல்லையே. அப்புறம் ஒரு அறிவிப்பு வேற என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அறிவிப்பு, நான் வந்து நிர்வாணமாக கூட நான் நடிக்க தயார். அது என்ன அவ்வளோ கஷ்டமா? நிர்வாணமாக நடிக்கிறது ரொம்ப கஷ்டமான்னு கேட்குறேன். ஆடை உடுத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம முன்னாடி வந்து நம்மளை கவரக்கூடியதுன்னு ஒன்று இருக்குது, நடிப்பால் கவரக்கூடியதுன்னு ஒன்று இருக்குது. அதை தான் சாய் பல்லவி பண்ணுது. அரை குறையா இருக்கு, அரை குறையா இல்லை, கால் குறையான்னு சொல்ல முடியும். அப்படிதான் நம்ம பார்க்குறோம்.
அது கூட இல்லாம நடிக்க ரெடியா இருக்காங்களே.
அதுதான், அதனால தான் அவங்க அந்த அறிவிப்பு கொடுக்குறாங்க. எந்த தைரியம் அந்த நிர்வாணம் கூட நான் நடிக்க தயார் சொல்லி, நிர்வாணமாக என்னத்துக்கு நடிக்க போறீங்கன்னு நான் கேட்குறேன். நான்
கேட்டா பாக்குறவங்களுக்கே பிரச்சனை இல்ல, உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு கேக்குறாங்க.
ஆண்கள்கிட்டயே அப்போ எதம்மா இங்கே நான் சொல்கிறேன், பார்க்குறவங்க யாரு? ரசிகர்கள் தானே. அந்த ரசிகர்கள் எப்படி போகிறாங்க? தனியாக போகிறாங்களா? ஒரு குடும்பத்தோடு போகிறாங்களா? ஏன் நீங்கள் சினிமாவில் வந்து, ஏன் நீங்கள் தேட்டரில் வந்து கூட்டம் வரல? நீங்கள் சொல்லுங்கள். குடும்பத்தோடு போய் பார்க்க முடியல, குடும்பத்தோடு பார்க்க முடியல. பல படங்கள் நம்ம சொல்ல முடியும், சமீபத்தில் வந்த பல படங்கள் நம்ம சொல்ல முடியும். குடும்பத்தோடு போய் பார்க்குற மாதிரி இருக்கா படம்?
சார் நம்ம இந்த ஸ்ருதி நாராயணே எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வீடியோ லீக் ஆகும்போது ai வீடியோக்கும் உண்மையான வீடியோக்கும் வித்தியாசமே தெரியாதான்னாங்க.
மா ஏ இது பாருமா, ஏ நான் சொல்கிறேங்க, ஏஐன்னு சொன்னால் கேட்டிங்களா, இவங்க என்னைக்கு சொல்லியிருக்கணும், மறுநாள் சொல்லியிருக்கணும், அதிர்ச்சியாக இருக்கணும். சரி ஏஐ ஏ சரி சரி ai தானே, ai தானே, நீங்கள் ஏன் புகார் தரல சொல்லு?
இல்ல சார், இப்ப ரெண்டாவது வீடியோ தானே மாத்திட்டாங்களே ஏஐ இல்லன்னு.
நான் அதை தான் நான் சொல்கிறேன். ஏஐன்னு முதல்ல சொன்னாங்கல்ல, ஏஐன்னு சொல்லும் போது கேட்டால் ஏன் வந்து கொதிக்க வேணாமா? என்னை வந்து ஒருத்தர் நிர்வாணம், இப்போ சராசரி பெண்கள் என்ன செய்வாங்கம்மா, ஒரு இந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்து வெளியே இருந்து கேட்டால் கோபமாக கொந்தளிப்பாங்க, போய் புகார் தருவாங்க.
ஓவியாவும் அப்படிதான் பண்ணாங்க.
இவங்க ஏதாவது பண்ணாங்களா?
இல்ல
கிடையவே கிடையாது. இதை
சார், இவங்க வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி தானே இப்ப ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க.
அக்செப்ட் பண்ண இவங்க ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு சூழலில் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இவங்க வந்து பங்கேற்றிருக்கலாம். அது வெளியே வராதுன்னு கூட இவங்க நினச்சிருக்கலாம். முன்னாடி காலத்துல தான் அப்படி தான் அவன் கேட்டால் பல இப்போதாம்மா வந்து இந்த மாதிரி லீக்டு வெளியே இருக்கு.
வந்துருது.
நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே பல பேரோட லீலைகள் எப்படி வெளியே வருது, மறைக்கப்படும்னு நினைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அது வெளியே வருது. சில நேரங்களில் நடிகைகளே வந்து இது மாதிரி கேட்டால் வந்து நம்மளை பற்றி ஒரு பரபரப்பான ஒரு நம்ம மீது வந்து ஒரு கவனம் ஈர்க்கணுன்றதுக்காக கூட சில நேரங்களில் பண்ணுறாங்க. இல்லை படங்கள் ப்ரொமோஷனுக்காக கூட சில நேரங்களில் பண்ணுறாங்க. இப்படி வந்து கேட்டால் இப்போ வந்து ஒருத்தர் மேடையில் வந்து ஆபாசமாக பேசுகிறாரு, மைக்கை பிடிச்சி ஒரு படம் ப்ரொமோஷனில் அவரே சொல்கிறாரு என்னன்னு கேட்டால் கவனம் ஈர்க்கிறதுக்காக நான் அப்படி பேசுனேன்னு சொல்கிறாரு. இதை விட என்ன கேவலம் வேணும்? அசிங்கமாக வல்கராக பேசிட்டு நான் ஒரு கவனம் ஈர்க்கிறதுக்காக நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்போ கவனம் ஈர்க்கணும்னா எந்த அளவுக்கு வேணா எக்ஸ்ட்ரீம் போலாம்.
அதை தான் நான் சொல்கிறேன். எந்த லெவல்லையும் இப்போ படம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முழுக்க கதையை நம்பியோ இதை மாதிரி கேட்டால் வந்து அந்த மேக்கிங் வச்சு இவங்க படங்களை தயாரிக்க, படங்களை எப்படியாவது ப்ரொமோட் பண்ணோன்னா இப்படியான சில சர்ச்சைகளை உருவாக்கி அந்த மாதிரி தான், அது மாதிரி தான்.
ஒரு ஐட்டம் சாங் வச்சா ஓடிரும், 18+ காமெடி வச்சா ஓடிரும்.
அதனால தான் இந்த இந்த வார்த்தையை இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஐட்டம் சாங்குன்னு ஒன்று சொன்னீங்களா, அதுவே வந்து ஒரு கொச்சையான வார்த்தை தானே அது. கவர்ச்சி நடனங்கள் வந்து ஒரு பீரியடில் வந்து அதுக்கான நடிகைகள் இருந்தாங்க, அதுக்கான ஊதியம் வாங்கிக்கிட்டு அது கதைக்கு தேவையோ இல்லை திணிக்கப்படும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய டானாக இருப்பார், ஒரு ஹீரோ இருப்பார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணுவார், உடனே அவரை சுற்றி சுற்றி ஆடுவாங்க.
ம் ம்
இது எம்ஜிஆர் காலத்துல, சிவாஜி காலத்துல நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக போயிருங்கன்னா 2000க்கு பிறகு கேட்டால் அந்த கவர்ச்சி நடிகைகளே தேவைப்படாமல் போயிட்டாங்க. கதாநாயகிகளை அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கதாநாயகன் வந்து என்னதான் கதறி கண்ணீர் விட்டு நடித்தாலும் அந்த நடிப்பை எப்படி ரசிக்க முடியும்?
ம்.
அப்போ இதுதான் நான் சொல்கிறேன். இந்த ஸ்ருதி நான் கேட்குறேன், இப்போ அந்த shruthi narayanan தானே, ஸ்ருதி கமல்ஹாசனை விட இன்னைக்கு அவங்க ஃபேமஸ் ஆயிட்டாங்களா இல்லையா?
ஆமா சார்.
நீங்கள் சொல்லுங்கள். 50 படம் நடிச்சிருக்காங்க அவங்க, ஸ்ருதி கமல்ஹாசன்.
நிச்சயமா நிச்சயமா. இவங்க ஒரே சீரியல் பண்ணாங்க, 2 வீடியோல ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
இப்போ இந்த ஒரு சீரியல்லையே சரிங்களா, எனக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னு கேட்டால், ஒருவேளை இந்த டிவி சீரியல்களில் வந்து மக்கள் பார்க்கணுன்றதுக்காக முதல் ஸ்டெப் ஒரு வேளை எடுத்து சினிமா மாதிரி எடுத்து வச்சிட்டாங்களோ ஒரு வேளை, அந்த சந்தேகமும் எனக்கு இருக்குது. இப்போ டிவி சீரியல், ஆமாம், டிவி சீரியலில் குடும்பங்கள் எல்லாம் உட்காந்து பார்க்குற ஒரு சீரியல்மா அது இல்லையா?
டிவி தரப்புல இருந்து பண்ணியிருக்கலாம். ஆமா
அதில் வந்து ஒரு வேளை வந்து கேட்டால் இந்த பார்வையாளர்கள் வந்து கொஞ்சம் இழுக்கிறதுக்காக கூட வந்து ஒரு வேளை இப்படி ஒரு கதையை எடுத்து விட்டாங்களா ஒரு வேலை சொல்லிட்டு அவங்க முதல்ல சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் அடுத்த நாள் சொல்லவே இல்லை, ஒரு 4 நாள் கழிச்சு பிறகு கேட்டால் அது வந்து ஃபேக்குன்னு சொல்லி சொன்னாங்க, AI தொழில்நுட்பம். இப்போ என்னாச்சுங்கன்னா அதுவும் இல்லை ரைட்ஸ். சரி, நான்
சார், அவங்க கேக்குற கேள்வியும் நியாயமா தானே இருக்கு. வீடியோ இப்போ நான் வீடியோக்குள்ள இருக்கேன்னா என்ன மட்டும் திட்ட தெரியுதுல உங்களுக்கு, அந்த பையனையும் அந்த ஆணையும் ஏன் உங்களால திட்ட முடியல, கேட்க முடியல, கேள்வி கேட்க முடியலன்றாங்க.
பாருங்க, வீடியோவில் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் வீடியோ எடுத்தது யாருன்னே தெரியாமல் அதை எடுத்து நான் கேட்குறேன், ஆள் குரல் வச்சு நம்ம சொல்லிட முடியாது சரிங்களா?
ம்.
ஆள் இல்லை, நீங்கள் சம்மந்தப்பட்ட நீங்கள் சொன்ன உங்ககிட்ட பாதிக்கப்பட்ட நீங்கள் துணிச்சலாக சொல்லணும், என்னை வந்து இவன் வந்து ஆபாசமாக வீடியோ எடுத்தான்னு சொல்லிட்டு.
ஒண்ணு நீங்களாவது சொல்லணும். ம் ம்.
அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லாத போது அதுக்கப்புறம் வந்து பார்வையாளர் வந்து அவனை திட்டணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. இப்போ இதை எப்படி நான் நயன்தாரா ஒரு முறை சொன்னாங்க, நான் லிவிங் ரிலேஷன்ஷிப் பண்ணும்போது என்னை மட்டும் திட்டுறீங்களா, ஆணை எதுவும் சொல்ல மாட்டீங்களே சொல்லிட்டு.
நீங்கள் சொல்லணும் முதல்ல யார் யாரெல்லாம் நான் வந்து கேட்டேன். நீங்கள் வந்து மரத்துல இருந்து கிளைகள் தாவரா மாதிரி தாவிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒருத்தனை கல்யாணமும் பண்ணிட்டு இப்போ வந்து நான் வந்து இவர்கிட்ட நான் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள திட்ட மாட்டாங்க, உங்களை தான் திட்டுவாங்க. இங்கே ஆண் பெண் தனியாலாம் பிரித்து பார்க்க முடியாதும்மா. ஒரே வார்த்தை. இங்கே வந்து நம்ம கேட்டால் வந்து எல்லாருக்கும் அந்த ஔவையார் சொல்கிறோம், ஔவையாரை சொல்லிட்டு போகிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஆண்களை விட பெண்களுக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கு சார் இந்த காலத்துல.
இல்லை ஔவையார் சொன்ன வார்த்தை தான் நான் சொல்கிறேன். அச்சம் தவிர ஆண்மை தவறேன்னு நான் ஆண்களுக்கு சொன்னாங்க, ஏன் பெண்களுக்கு சொல்ல? இச்சை தவிர பெண்மை தவறேன்னு பெண்களுக்கு சொல்லியிருக்கணும்ல. அங்கேயும் ஒரு பாரபட்சம் இருக்குது. நான் ஒரு மேற்கோளுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் இங்கே வந்து இச்சை தவிர்க்கணும், பெண்மை தவறல்ன்றது கற்பு நெறியோட நீங்களும் இருக்கணும். நீங்கள் பட வாய்ப்புக்காக நீங்கள் வந்து இல்லை இந்த டிவி சீரியல் வாய்ப்புக்காக நீங்கள் என்னென்னு கேட்டால் உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து அங்கே வந்து நீங்கள் வந்து ஆபாசமாக ஏதோ ஒரு வகையில் இருந்துட்டீங்க. அது எந்த வகையில் இருந்தீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இன்னும் அடுத்தடுத்து நீங்கள் பேசுறதை வச்சு நம்மளே ஒரு கணக்கு வர முடியும். நீங்கள் எந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஆபாசமாக வந்து நீங்கள் அந்த போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தீங்கன்றதெல்லாம் இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு கேட்டால் அவனை ஏன் கேட்குறேன்னு சொன்னால் அவன் யாருன்னே தெரியாம எப்படி கேட்க முடியும்? அவன் யார் அவன்?
அது மட்டும் இல்லாம வீடியோ ஷேர் பண்றவங்களுக்கு தெரியாதா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை சீரழிக்கிறோமே அப்படின்னு சொல்லி.
அம்மா இங்கே யாருமா ஷேர் பண்ணுறாங்க? எடுத்து பாருங்க. இங்கே யார் எல்லாரும் வேறு வேலையா இல்லாமல் இருக்கிறானுங்க. அசிங்கமாக நான் நினைக்கிறேன் நான். அது அசிங்கம், ஆபாசம் மட்டுமே கிடையாது. ஆபாசத்துக்கு முன்னாடி அது அசிங்கம். அது அதை வந்து போட்டோவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் எவனா அமிச்சானா முதல்ல அவன் டெலிட் பண்ணணும். ஆனால் இதுக்குன்னு சில பேர் இருக்கிறாங்கல்ல, இதுக்குன்னு சில பேர் இருக்கிறான். எல்லாரையும் நீங்கள் சொல்லிட முடியுமா? நீங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுறானா நான் கேட்குறேன், இருக்க வேலை வெட்டி விட்டுட்டு நீங்கள் அதெல்லாம் சொல்கிறேன். முதல் குற்றம் யார்கிட்ட இருக்குது? முதல் குற்றம் உங்ககிட்ட இருக்குது. உங்களோட சுய நினைவோடு தானே நீங்கள் எப்படி நீங்கள் ஆடையை காட்டுவீங்க? சுய நினைவு இருக்குதான் நீங்கள் ஆடையை காட்டுறீங்கல்ல. அப்போ நீங்கள் உங்ககிட்ட தான் முதல் குற்றமே நீங்கள் தானே. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரையும் கை காட்டுவீங்களா? போகிறவங்களும் பார்க்குறவங்களா எல்லாரும்? நான் கேட்குறேன், ஒரு ஆபாசமாக ஒரு நடிகை நடிக்கிறாங்க, அதை வந்து தேட்டரில் வந்து வெளியிடக்கூடிய தேட்டர்காரனை திட்டுவீங்க, போஸ்டர் ஓட்டுறவனை திட்டுவீங்க, போஸ்டர் பிரிண்ட் பண்ணுறவனை திட்டுவீங்களா? நீங்கள் ஏன் அதை நடிக்கிறீங்க? நீங்கள் வந்து போஸ்ட் கொடுக்குறீங்க? நான் சொல்கிறேன், ஒரு ஆபாச சோரொட்டிக்கே இந்த கதி. நீங்கள் ஆபாசமாக நீங்கள் வந்து போஸ்ட் கொடுத்துருவீங்க போட்டோவுக்கு, அப்புறம் சோரொட்டி ஒட்டுறவன் அவன் ஏன் அதை ஒட்டுறான்னு கேட்பீங்க. அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிறது ஷேர். அதை வந்து தூக்கி வச்சு பேசல, தப்பு தான், இன்னொருத்தர் அனுப்பக்கூடாது தான், குற்றம் தான் அது. நீங்கள் ஏன் முதல்ல வந்து அந்த மாதிரி நடிக்கிறீங்க? எவ்வளோ நடிகை ஊரில் எவ்வளோ நடிகை இருக்கிறாங்க. மான இனம் விட்டுட்டு நீங்கள் அவுத்து போட்டு ஆடிட்டு மா என்ன வாழ்க்கையில் 1000 இருக்கட்டுமா?
சார் அவங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனையோ சார், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு இருக்கும்ல.
வாழ்க்கையில் 1000 இருந்தாக்கா நிர்வாணம் நிற்பாங்களா? நிர்வாணமாக போட்டோ போஸ்ட் போடுவாங்களா? 1000 பிரச்சனை இருந்தா
அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற பேர்ல அதை தானே பண்ண சொல்றாங்க.
அது அந்த பண்ண சொன்னால் உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? பண்ண சொன்னால் அம்மா நான் கேட்குறேம்மா, தட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வந்து வேண்டாத ஒரு ஒவ்வாத பொருள் வச்சு கொடுத்தா நீங்கள் சாப்பிடுவீங்களா?
அப்பதானே சார் வாய்ப்பு கொடுக்குறாங்க.
நீங்கள் எனக்கு பிடிக்காத சொல்லுவீங்கள்ல, அப்படி தான் சொல்லணும்.
மாட்டேன்.
எனக்கு கற்பு முக்கியம்னு சொல்லிட்டு நீங்கள் போகணும். நீங்கள் வந்து ஒரு பட வாய்ப்புக்காக நீங்கள் அவுத்து போட்டு ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டால் இது வந்து இதை ஏன் அவன் ஷேர் பண்ணா, இதை ஏன் அவன் போட்டோ எடுத்தாலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் ஏன் நிற்கிறீங்க?
உங்கள் அனுமதி இல்லாமல் போட்டோ எடுத்தாலும் உங்களுக்கு கோவம் வரணுமா இல்லையா? ஆடையோடு எடுத்தாலே கோவம் வரணும். கரெக்டாக நான் சொல்கிறது?
நிச்சயமா.
ஆடையோடு எடுத்தாலே என் அனுமதி இல்லாமல் நீ எப்படி போட்டோ எடுத்துன்னு சொல்லி கேட்கணும், சண்டை போடணும் இல்லையா? அப்புறம் நீங்கள் வந்து ஆபாசமாக நீங்கள் அவங்க வந்து போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை எவன் எடுத்தான்னு அவனை திட்டணும், அப்புறம் அவன் எவன் வந்து ஷேர் பண்ணால் இதெல்லாம் தேவை. இதெல்லாம் வந்து
இதனால உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
பாதிக்கப்பட்டுக்கல, ஏன் புகார் தரல, இதெல்லாம் கேட்கறதுக்கு இல்லை. இப்போ ஆந்திரா அங்கே கேரளாவில் வந்து ஹேமா கமிட்டி வச்சா மாதிரி இங்கே வந்து ஆந்திராவில் இப்போ ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இங்கே கேட்கறதுக்கு இல்லை. கோயில் மாடு மாதிரி சுற்றி இருக்க தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர் நடிகைகள்லாம் கேட்டால் இந்த மாதிரி தான் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் சுற்றி இருக்கு. ஒரு கட்டுப்பாடான ஒரு தலைமை இல்லை இங்கே கேள்வி கேட்கறதுக்கு. இதெல்லாம் அசிங்கம் பண்ணிக்கின்னு நாட்டில் எவ்வளோ பிரச்சனை விவாதிக்கக்கூடிய பிரச்சனை இருக்குது எல்லாத்தையும் விட்டுட்டு shruthi narayanan வீடியோவை கேட்டு சுற்றி கிடக்குறானுங்க எல்லாம். எவ்வளோ பிரச்சனை இருக்கீங்க. இதை விவாதிக்கிறது முதல் தப்பான ஒரு விஷயம்.
திரௌபதி படத்துல மோகன்ஜி அவர்களுக்கு உதவி இயக்குனரா பணியாற்றிய கௌசல்யா சேகர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இதை பத்தி என்னன்னா, இதுல நான் முக்கியமா இருக்கிறத மட்டும் படிக்கிறேன். இனி வாய்ப்பு தேடும் பெண்களுக்கு இது ஒரு நல்ல பாடம் அப்படின்னு போட்டிருக்காங்க சார். தன்னை இழந்து எளிதில் பெறக்கூடிய வாய்ப்பு என்றுமே நிலைத்திருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்களுக்கும் இந்த மாதிரியான அநீதிகள் நடந்திருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் வாங்க, டைரக்ஷன் அவங்க டைரக்ஷன் பண்றாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் வாங்க, அது இது நிறைய நடந்திருக்கு. அவங்க கேட்டதுலேயே நிறைய வார்த்தைகளை அவங்க சொல்லியும் இருக்காங்க. உனக்கு வாய்ப்பு கொடுத்து எனக்கு என்ன யூஸு, நாளைக்கே நீ அடுத்த நயன்தாராவா கூட ஆகலாம், சூப்பர் ஸ்டாரா ஆகலாம், அதனால எனக்கு என்ன வந்துச்சு, அமலா பால நான் தான் இன்ட்ரோ கொடுத்தேன், நயன்தாராவையும் நான் தான் இன்ட்ரோ பண்ணியிருக்கேன், உன்னை இழந்தாதான் உன்னை வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து இவங்க கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்கிறதா இவங்க சொல்றாங்க. அப்படி சொன்னவங்களே இவங்க பிளாக் பண்ணிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த வாய்ப்புகளையும் நான் பிளாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கரெக்டுமா, அதுதான் கரெக்டு. உண்மையிலே பாராட்டணும் அந்த நடிகை.
ம்.
அம்மா, இங்கே ஒரு விஷயம் முடியும். இங்கே பலதரப்பட்ட ஆண்கள் இருக்கிறாங்க. எல்லா ஆண்களையும் நீங்கள் ஒரே கூண்டில் அடைக்கவும் முடியாது. சினிமாவில் இன்றைக்கி நடக்கிற விஷயம், இன்றைக்கி பெரிய இயக்குனர் இமயம் சிகரம்லாம் சொல்கிறாங்கல்ல, எல்லாமே ஒரு காலகட்டத்தில் வந்து கேட்டினா வந்து பொறுக்கியாக தான் இருந்திருக்கிறாங்க. பொறுக்கினா நீங்கள் ஏதோ ஒன்று கேட்டேன், பெண்களை பொறுக்கிறவங்களா தான் இருந்திருக்கிறாங்க.
ம்.
நடிப்புக்காக மட்டுமே இல்லை, படுக்கைக்காக பொறுக்கணவங்களாக தான் இருந்திருக்கிறாங்க. என்ன பண்ணலாம்? அப்படி அவங்களோட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் போயிட்டு வந்து நான் உச்சத்தில் இருக்கிற வந்து பெருமையாக இருக்க வந்து சொல்லக்கூடிய பெண்களும் இருக்க தான் செய்கிறாங்க இந்த சமூகத்தில். நல்ல இயக்குனர் இப்போ டி ராஜேந்தர் வந்து ஒரு மிக சிறந்த மனிதர் இந்த விஷயத்தில். நம்ம அவங்களையும் ஒப்பிட்டு பார்க்கணும்ல.
ம்.
இப்படி ஒரு இயக்குனர் சிகரம் இமயம் இவங்களெல்லாம் பார்க்கும்போது அங்கே வந்து டி ராஜேந்திரன் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும். நாம் பயணிக்கிற இடம் தான் இருக்குது. இங்கே கல்லும் இருக்குது, முள்ளும் இருக்குது, சரிங்களா?
எனக்கு என்னன்னா இப்போ ம்.
நாம் பயணிக்கிறது தான் இருக்குது. நம்ம தான் பார்த்து எச்சரிக்கையாக வந்து பயணிக்கணும். இந்த நடிகை சொல்கிறது கரெக்டு தானே? அவங்க அந்த திரௌபதியில் ஆக்ட் பண்ண அந்த நடிகை சொன்னது
நான் 5 வருஷமா ஃபீல்டுல இருக்கேன். எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆனா நான் பொறுமையா அதெல்லாம் வேணான்னு பொறுமையா போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை தான் நான் சொல்றேன். இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. மேடையில் ஒரு பெண் ஒரு நடிகை வந்து மேடையில் சொல்கிறாங்க, அதுக்கே அலோவ் பண்ண மாட்டேங்கிறான். அதுக்குள்ளே பொங்கி எழுந்ததை பார்த்தோம். பேரரசு பார்த்தோமா இல்லையா? பேசட்டோம்ல, பேசணும்ல. தனக்கு ஏற்பட்ட ஒரு அநீதி கூட மேடையில் சொல்ல முடியலமா? உடனே ஒரு இயக்குனர் வந்து நீங்கள் ஏன் அப்போவே சொல்லலை இப்போவே சொல்லலைன்றான்.
எப்பயோ சொல்கிறாங்கல்ல.
இது கூட இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க சார். இந்த மாதிரி நம்ம வந்து பிரச்சனைன்னு ஏதாவது சொன்னோம்னா உடனே ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, இதை பெரிதுபடுத்தினா வளர்வது உனக்குள்ளேயே உன்னை அழிச்சிக்கிறேன், உன்னை நீயே அழிச்சிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் சொன்னா இதெல்லாம் நீ அப்பவே சொல்ல வேண்டியதுதானே, இப்ப வந்து சீன் போடாத அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லைப்பா நான் சொன்னேன், எப்போ வேணாலும் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை எப்போ வேணாலும் சொல்லலாம். ஒன்று.
ம்.
ரெண்டாவது கேட்டால் ஒரு விஷயம் கேட்டால் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது கேட்டால் ஆரம்பத்திலேயே நம்ம கேட்டால் அதை தவிர்க்கணும்.
ம்.
நீங்களாம் வந்து கேட்டால் இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து கேட்டால் ஒன்றை இழந்தாதான், இதெல்லாம் தத்துவம், ஒன்றை இழந்தாதான் ஒன்றை பெற முடியும்.
ம்.
இதெல்லாம் வந்து கேட்டால் நம்மளை வந்து கேட்டால் சமாதானப்படுத்துறதுக்காக.
அப்படி என்ன அவசியம் சார் இருக்கு? அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னா என்ன அவசியம்?
அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கு இல்லை இன்னைக்கு உள்ள என்ன இன்னைக்கு மட்டும் இல்லைம்மா, இது கிட்டத்தட்ட நான் எனக்கு தெரிஞ்சுக்கிறேன்னா ஒரு 40 வருஷமாகவே சினிமாவில் இப்படி சினிமானா இப்படிலாம் இருந்தால் தான் அப்படின்றத வந்து கேட்டால் ஒரு எழுதப்படாத ஒரு விதிமுறை. அதெல்லாம் மாற்றி உடைக்கிறோன்னா இன்னைக்கு இருக்கிற பெண்களால் தான் முடியும்.
ம்.
அன்னைக்கு தன்னம்பிக்கை இல்லாத பெண்கள் இருந்தாங்க, அதை அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து கேட்டால் தன்னம்பிக்கை உள்ள பெண்கள், ஏன்னா இயக்குநர்கள் இன்னும் சொல்லப்போனால் என்ன கேட்டால் இயக்குநர்கள் தயாரிப்பாளராக வரணும். இப்போ இயக்குனர்னா ஆண் தான் இருக்கிறான், தயாரிப்பாளர்னா ஆண் தான் இருக்கிறாங்க, பெண்களும் வரணும். இப்போ வராங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
கௌசல்யாவும் வந்து இயக்குனர் தான்.
அதை தான் நானும் சொல்றேன் கேட்டா, அப்படி மாறாதோடைய விளைவு தான் இப்படி இருக்கிறது. யாரோ ஒருத்தர் இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டால் அவங்க உச்சத்தில் போயிட்டாங்கன்னா அவங்கள உதாரணம் அவங்க எடுத்துக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கணும். ஆனால் என்ன கேட்டாலும் கேட்டால் நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து கேட்டால் சராசரியாக ஒரு அலுவல் வாழ்க்கை எப்படி, இப்போ நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்துலையோ இல்லை அரசு துறையிலையோ இங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் கேட்டால் பதவி உயர்வு பெறத்துக்கோ இல்லை அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அவங்க என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா?
சரி, இப்போ எனக்கு
சினிமாவில் மட்டும்தான் இப்படி இருக்குது, சரிங்களா?
ம்.
இது வந்து என்ன கேட்டால் கேட்டால் அவனுக்கு கேட்குறவனுக்கு இதை சொன்ன உடனே கேட்டால் அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படிலாம் கிடையாது. கேட்டாலும் நீங்கள் அதை மறுக்கிற இடத்துல நீங்கள் இருக்கணும்.
இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டு போறவங்களால திறமை உள்ள பெண்களால வர முடியல. அட்ஜஸ்ட்மெண்ட் நம்மள கேக்குறாங்க, நம்ம அப்படிதான் போய் தான் நமக்கு வாய்ப்பு வேணாம் அப்படின்னு ஒதுங்கிடுறாங்க சார். இவங்க பண்ற தப்பு நல்ல பெண்களையும் பாதிக்குது இல்லையா?
அப்படிலாம் என்ன கேட்டாலும் அப்படி நான் சொல்லவே மாட்டேம்மா. இங்கே வந்து நம்ம இங்கே கோளாறு பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா, நடிகைகளுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா இதுதான் உண்மையான காரணம். ஒரு 5 ஆண்டு காலம் தான் நம்ம வந்து இளமை இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நடிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்மளால் வந்து கேட்டால் கதாநாயகி வாய்ப்பு போயிடும், அதுக்கப்புறம் நம்ம ஃபீல்டுலேயே இருக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எடுத்துங்க, வடிவுக்கரசி எடுத்துங்க, எவ்வளோ காலமாக இருக்கிறாங்க அவங்க.
ம்.
அவங்க வந்து கேட்டால் வந்து கதாநாயகியாக வந்தவங்க கிடையாது அவங்க, தெரியுமா? முதல்ல கதாநாயகியாக அவங்க முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க அடுத்தடுத்து கேட்டால் துணை பாத்திரங்கள்லேயே இன்னைக்கு இவ்வளோ காலமாக நிற்கிறாங்கல்ல.
ம்.
சினிமாவில் எப்படி நிற்கிறாங்க, இவ்வளோ நிற்க முடியுது? அவங்கள பற்றி நம்ம தனிப்பட்ட இது பேச வேண்டாம். ஆனால் ஒரு நடிப்பு திறமை இருந்தாக்கா இன்னைக்கு திறமையில இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அந்த இளமை அப்படியே இருக்கா? வடிவுக்கரசிக்கு அன்னைக்கு உள்ள இளமை இன்னைக்கு இருக்கா? இல்லை.
இல்ல.
சிகப்பு ரோஜாக்கள்ல இருக்கிற அந்த இளமை வந்து இன்னைக்கு வந்து வடிவுக்கரசிக்கு இருக்கா? இல்லை. ஆனால் அவங்க வந்து எப்படி பயணிக்கிறாங்க பாருங்க.
ம்.
அக்கா ஒரு கதாநாயகியா, துணை கதாநாயகியா, அதுக்கப்புறம் அக்காவா, அம்மாவா, இப்படி பாட்டியா, டிவி சீரியல் வந்து இன்னைக்கு எப்படி அவங்க ஒரு நடிப்பு வந்து ஒரு தொழிலில் எப்படி பயணிக்கிறாங்கன்னு பாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயாராக இருக்கணும். நமக்கு என்ன 5 வருஷத்துல தான் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்குள்ளே நமக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து அதுக்குள்ளே நம்ம ஒரு உச்ச நடிகை ஆகிடணும், சூப்பர் ஸ்டார் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் ஆகிடணும். அதுக்காக நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த வலைக்குள்ளே போய் விழுறீங்க.
அதான் சார் இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்.
நாம் அப்படி நினைக்கக்கூடாது. நீங்கள் சினிமா வந்து கரியரில் வந்து கேட்டால் அடுத்தடுத்து ப்ரொமோஷன் இருக்குல்ல. வீட்டிலே குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மனைவி, மனைவிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா, அம்மாவுக்கு அப்புறம் வந்து கேட்டால் பாட்டி, இப்படி தானே ஒரு குடும்பத்திலே அப்படி தானே இருக்கிறாங்க. அதே மாதிரி சினிமாவிலே அப்படி தான் இருக்கணும். என்றைக்குமே நான் வந்து ஒரு கதாநாயகன் அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு நம்ம கூப்பிட மாட்டாங்கன்னு கிடையாது. இன்றைக்கும் டிமாண்ட் இருக்குது. இன்றைக்கும் அம்மானா சரண்யாவை கூப்பிடுங்கன்றாங்களே, எப்படி சொல்லுங்க?
ம். சார் அதான் சார் என் கேள்வி என்னன்னா,
இங்கே நடிகைகளுக்குள்ள ஒரு ஒரு உளவியல் சிக்கல் இருக்குது. நாம் 5 வருஷம் நடிக்கிறோம், அந்த 5 வருஷத்துக்குள்ளே நம்ம கேட்டால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாரிச்சிடணும், செட்டில் ஆகிடணும். அப்படி ஒரு எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்தை விட்டு வெளியே வரணும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது கேட்டால் ஆரம்பத்திலேயே நம்ம கேட்டால் அதை தவிர்க்கணும்.
மிக சரியா பேசுனீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
தொடர்ந்து பேசுவோம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.